மிகப்பெரிய கடவுள் நம் தமிழர்குல சாமி அம்மா நம்ம எல்லாம் வழிநடத்தி நினைச்சாங்களோ இந்த தொகுதியை அவருடைய இறுதி காலத்துல நம்முடைய பேட் லக் நம்ம வந்து இன்னும் இருந்தாங்கன்னா இது உண்மையிலேயே என்பது ஒரு மிக மிக ஒரு முன்மான பணியை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அதன் வழியில் நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால அம்மாவின் எண்ணம் போல் எத்தனை வருங்கால நிரந்தர முதலமைச்சராக நம்முடைய edapadiyar அவர்கள் 2026 இலக்கு நமக்கு. இந்த இனிமையான தருணம் 78ஆம் ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தில் இங்கே ஒரு சீரிய எண்ணத்தோடு இந்த 2026 திருப்பியும் நம்முடைய ஆட்சி மலர்ந்திட, edapadiyar தலைமையில் அம்மாவுடைய அரசு அமைந்திட, அம்மா விட்டு சென்ற மானியங்கள் நம்மளுக்கு கிடைத்திட என்ன திட்டம், எந்த திட்டத்தை நம்ம சொல்லணும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த அவல ஆட்சியில இந்த திட்டங்கள் எல்லாம் நடக்குதான்னு கேட்டா மக்கள் தெளிவா இருக்காங்க. இல்ல, சில பிரச்சனைகளால கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு விஷயத்துல மக்கள் வந்து சமூக ரீதியா, மத ரீதியா, ஜாதி ரீதியா, பிளஸ் வந்து பிரதமர் வேட்பாளர் மோடியா ராகுலா அப்படின்ற விஷயத்துல அவங்களுடைய வாக்கு கடுமையான ஒரு இலக்குல கூட நம்ம அதிமுக 20% வாக்குகள் பெற்று தனித்துவம் வாய்ந்து ஒரு மிக பெரிய இலக்கை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம போட வேண்டியது உழைப்பை மட்டுமே. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், தன்னலம் கருதாமல், கண் துஞ்சாமல் ஒரு அர்ப்பணிப்போடு மீண்டும் மீண்டும் என்னுடைய அன்பார்ந்த பதிவு, இது நம்முடைய இண்டிபெண்டன்ஸ் டே, வீர வணக்கம் செலுத்தும் நாள். அப்ப நம்ம இந்த நேரத்துல வந்து கண்டிப்பாக ஒரு சபதம் ஏற்று இங்கே வருகை வந்துள்ள வட்டக்கழக செயலாளர், நம்முடைய பொதுச் செயலாளர், அன்னைக்கு கூட வந்து நம்ம வடசென்னை பாராளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் அலுவல் ஆலோசனை கூட்டம், கலந்தாய்வு கூட்டத்துல என்ன விஷயங்களை சேர்க்கணுமோ, எதை செய்யணுமோ, மக்களிடையே என்ன உறவுகளை மேம்படுத்தணுமோ, ஒரு புரிதலோடு இப்போ நம்ம மாவட்ட நிர்வாகம், மாவட்ட செயலாளர் நம்ம கூட்டம், மாநில கூட்டம் கூட்டுறாங்க, கூட்டி போறோம், கீழே கவுன்சிலர் கூப்பிட்டு சொல்றோம், வடசென்னை கூப்பிட்டு சொல்றோம், அணி செயலாளர் கூப்பிட்டு சொல்றோம், அனைத்து உறவுகளையும் கூப்பிட்டு பல விஷயங்களை தெரிவிக்கிறோம். ஆனா இந்த கூட்டமானது வாய் புளிச்சுதான் மாங்காய் புளிச்சு. நம்முடைய வலிமையான ஆளுமை edapadiyar கழக.
நிரந்தர பொதுச் செயலாளர் பல சட்ட போராட்டங்கள் நடத்தி 2021ல இருந்து 24 வரையும் அதிமுக என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை இரண்டு தெய்வங்களுக்கு உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை கட்டி காத்து இன்னைக்கு கடைகோடி தொண்டன் கிளைக்கழக செயலாளர் இன்று வந்து ஒரு உச்சபட்சமான ஒரு இடத்துல வந்து இருந்து நம்ம எல்லாம் வழிநடத்துறாரு அப்படின்னா நம்மெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். கிடையாது, நம்ம வந்து கண்டிப்பா உழைப்ப போடணும். என்ன மாதிரி உழைப்பு போடுவோம்? ஃபுல்லா எல்லாம் கூடிடுறோம், எல்லாம் வந்துடுறோம், எல்லாம் நின்னுடுறோம். யாருக்கு பிரச்சனைனாலும் நிக்கிறோம். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அடித்தட்ட மக்கள் ஊர் ஊர் கீழ் செயல்படும் ஒவ்வொரு வட்டக்கழகத்திற்கு உள் 10 பூத்தோ 12 பூத்தோ இருக்கு. அந்த 12 பூத்து 13 பூத்துல இருக்க ஒவ்வொரு பூத்திற்கும் நேற்று கூட வந்து ஒரு மணி நேரம் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சத்யானந்தையும் நிர்வாகிகள், எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் உட்பட பாசறை நிர்வாகிகள் வரை கிளைக்குள்ள இருக்கிறதுக்கு 9 பேர் 9 பேர் நீங்க அந்த ஃபார்மேட்டை வாங்கிட்டு ஃபார்மேட் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, ரெடி பண்ணி வச்சிருங்க. ஃபார்மேட் வாங்கிட்டு நம்ம எப்படி வந்து வட்டக்கழக நிர்வாகத்துக்கு வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்களோ அந்த ஃபார்ம்ல வந்து போட்டோ ஒட்டி ஆதார் கார்டு நம்பரோட கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது தலைமையிலிருந்து வந்து ரேண்டம் செக் பண்றதுக்கு அவங்க வந்து பார்க்கக்கூடிய வேலை. வேலையெல்லாம் நம்ம இந்த வேலையை வந்து பாருங்க, ரொம்ப எல்லாம் எல்லாம் செய்யறதுதான். ஸ்டாட்டிஸ்டிக் வந்து எடுக்கிறானுங்க, அனலிஸ்ட் எடுக்கிறானுங்க. வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. எங்கிட்ட கீழே வந்து டேட்டா கொடுத்துருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்